உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குருவும் மேஷத்திலே இருக்கார். சனியும் 11ல இருந்து, அதுக்கு பாதகாதிபதி தான், 11ல இருந்து மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ குரு இருக்கிற இடத்த கெடுக்கும். அதே ரிஷப ராசிக்காரவங்களாக இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு எங்கே இருக்குது அந்த குரு? 12ல் இருக்குது. இவங்க எதிர்பார்த்தது கிடைக்குமா? அதுக்கு 8ஆம் அதிபதி அவன். வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்ததுன்னா பயப்படாதீங்க, முருகப்பெருமானை வணங்க. முருகன்றது என்னன்னு கேட்டால் நம் உள்ளுக்குள்ளே இருக்க இரத்த ஓட்டத்தின் தன்மை. வெள்ளி செவ்வாய் விரதம் எடுத்து அழகாக தன்னை பக்குவப்படுத்தும் போதே அந்த இயற்கை உங்களுக்குள்ள அந்த ரகசியத்தை சொல்லும்.
இவங்களாம் எந்த கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க சார்.
உடல் என்ற கோவிலுக்குள் உள்ளம் என்ற தெய்வத்தை என்னைக்கு பார்க்குறீங்களோ அன்னைக்கு தான் அந்த கோவில் குளம் என்றாலே உங்களுக்கு விவரம் புரியும்.
என்ன மாதிரியான தானம் பண்ணா நமக்கு ஈஸியா பலன் கிடைக்கும் சார்?
என்ன மாதிரி இடத்துல போனால், எந்த திசையை நோக்கி எந்த நேரத்தில் இவங்க போனான்னு அவங்க ஜாதகத்தின் படி கேட்டு அதன்படி போனாங்கன்னா அலைச்சல் இருக்காது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு பாரம்பரிய ஜோதிடர் பேரம்பலவாணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வையகம்.
ஸோ இதெல்லாத்தையுமே தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு நாம் எப்படி வரவேற்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
ரொம்ப அற்புதமான தமிழ் புத்தாண்டுக்கு எல்லோரும் வாருங்கள். எல்லோரும் இயற்கையோடு இணைந்து சந்தோஷமாக வாழ்வோம். இந்த புத்தாண்டு வந்து இயற்கையிலே பாருங்கள், குருவும் மேஷத்திலே இருக்கார். சனியும் 11ல இருந்து, அதுக்கு பாதகாதிபதி தான், 11ல இருந்து மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த ரெண்டு கிரகம் எடுத்துக்குவோம். இது ஒரு வருஷ கிரகம், இது வந்து 2.5 வருஷ கிரகம். அப்போ இந்த 12 ராசிகளுக்கும் பார்க்குறோம். இப்போ மேஷ ராசிக்கு சிரசிலேயே யார் இருக்கா? குரு இருக்கார். அப்போ குரு இருக்கிற இடத்த கெடுக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தாண்டுற ஒரு எண்ணத்தில் போயிட்டு, ஏற்கனவே கமாண்டிங் பவர் உள்ளவங்க தானே மேஷ ராசிக்காரவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு என்ன அதெல்லாம் செஞ்சிடலாம் அன்னு வாயை கொடுத்துட்டு விரையாதிபதி தானே அங்கே உட்காந்துருக்காரு, மாட்டிக்குவாங்க. அதனால் மேஷராசிக்காரவங்க கவனமாக இருக்கணும். வார்த்தை கொடுக்கும்போது பசங்களை கண்டிக்கிறதும் கவனமாக இருக்கணும். அஞ்சாம் பார்வையாக பார்க்கும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு செவ்வாய் பார்வையெல்லாம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல். அதே ரிஷப ராசிக்காரவங்களாக இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு எங்கே இருக்குது அந்த குரு? 12ல் இருக்குது. அப்போ 12 லாபாதிபதி 12ல் இருக்கா. இவங்க எதிர்பார்த்தது கிடைக்குமா?
அதுக்கு 8ஆம் அதிபதி அவன். அவங்கள்ட்ட எப்படி இருக்கணும்னு கேட்டால் லாபத்தை மட்டும் எதிர்பார்க்கறது இல்லை. நீங்கள் என்னென்னா ஏதாவது ஃபிக்சரில் தூக்கி போட்டுருங்க, அது பின்னாடி வரட்டும் லாபம். ஏன்னு கேட்டால் இப்போ போட்டிங்கன்னா உடனே எதிர்பார்க்க முடியாது லாபம். அதனால் ஏதாவது ஃபிக்சரில் போட்டுருங்க, கொஞ்சம் அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மிதுன ராசிக்காரங்களாக இருக்காங்கன்னு வச்சுங்க, ஒரு தொழில் கிடைக்கலன்னு அவஸ்தைப்பட்டவங்க, பாதகாதிபதி தான் 11க்கு வந்திருக்கான். அப்படி செய்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடுவான். பாதகம்தான் பண்ணுறான். ஆனாலும் அவன் நீண்ட நாள் எதிர்பார்த்தது பாதகத்தில் ஒரு சாதகத்தை உண்டு பண்ணும். அந்த லாபம் என்ற லாபத்தை கொடுப்பான், ஆனால் பாதகமாக கொடுக்கும். இல்லை ஒரு நிலம் வாங்குறதோ ஒரு இடம் வாங்குறதோ அவங்க வாங்கலாம். அந்த லெவலில் இருக்கவங்க. இதை பல பிரிவாக நம்ம பார்த்துக்கலாம். குழந்தைங்களாக இருந்தால் படிப்பு, அவங்க அடுத்த நிலையில் இருந்தாங்கன்னா வேலை செய்கிறவங்க, அடுத்தது வந்து திருமணமானவங்க, குழந்தை குட்டி தேடுறவங்க, அடுத்தது வீடு வாசல் வாங்குறவங்க, அடுத்தது வந்து அமைதியாக பீஸ்ஃபுல்லாக நோய் நொடி இல்லாத இருக்கிறவங்க. இப்படி ஒரு 5 பிரிவாக நம்ம வச்சுக்கிட்டு அவங்கவுங்க லெவல்ல இருந்து அவங்களையே அவங்க பார்த்துக்கிட்டோம். லாபத்தில் இருக்கேன்னு நினச்சிட்டா பலன் சொல்லிடுவாங்க. லாபத்தில் இருந்தால் அவங்க வயசுக்கு ஏற்ப அவங்களுடைய குணங்களும் அவங்களுடைய சூழ்நிலைகளும் மாறும் என்பதை உணர வேண்டும். ஏன்னு கேட்டால் நம்ம ஆதன் ஆன்மீக சேனல் பார்க்குறவங்க எல்லாரும் பிரில்லியன்ட்லேயே பிரில்லியன்ட். ஏன்னு கேட்டால் நான் தப்பு செய்ய முடியாது. நான் தப்பு செஞ்சால் குரு தப்பு செஞ்சாலும் கேள்வி கேள்வி தான், விடமாட்டாங்க, கேள்வி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேலண்டாக இருக்கிறதுனால அவங்களும் ஒரு நல்ல ஒரு குருவாக இந்த ஆண்டில் வரணுன்றதுக்காக அவங்க வயசுக்கு ஏற்ப உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் இப்படி பாருங்கள். மிதுன ராசியாக இருந்தால் லாபம்னு நினைக்காதீங்க. அவனே பாதகாதிபதி, அவன் லாபத்துலேருந்து உட்காந்துருக்கான், அவனே கர்மஸ்தானத்துக்கு உடையவன். வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்ததுன்னா பயப்படாதீங்க. முருகப்பெருமானை வணங்க. முருகன்றது என்னன்னு கேட்டால் நம் உள்ளுக்குள்ளே இருக்க இரத்த ஓட்டத்தின் தன்மை. அதுக்கு நீங்கள் அந்த தன்மையை எப்படி பண்ணால் வெள்ளி செவ்வாய் விரதம் எடுத்து அழகாக தன்னை பக்குவப்படுத்தும் போதே அந்த இயற்கை உங்களுக்குள்ளே அந்த ரகசியத்தை சொல்லும். அப்படி பாருங்க. கடகராசிக்காரங்களாக இருக்காங்க, கடக லக்னக்காரங்களாக இருக்காங்க. அவங்க வந்து யாருக்கும் கட்டுப்படுறவங்க இல்லை. ஏன்னு கேட்டால் இவங்க எல்லாரையும் ஆட்டி படைச்சி தான் அடக்கத்தில் உள்ளவங்க. ஏன்னு கேட்டால் மற்ற ராசிக்காரவங்களுக்கெல்லாம் அதிக நேரம் எடுத்துக்கிட்டு ஒரு இடத்த பார்ப்பாங்க, அங்கங்கே ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி வருவாங்க. சந்திரன் அப்படி கிடையாது. 2.25 நட்சத்திரம் ஒரு ராசியில், அவ்வளோதான். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இயற்கையே ஒரு மாற்றம் மாற்றிடுவார். அமாவாசை பௌர்ணமின்னு ஆக்கி விட்டுருவார். இவர் ஓடி ஓடி ஒளிகிறவர். அந்த ராசிக்காரவங்க என்னங்கன்னா நல்லவங்களுக்கு நல்லவங்களாகவும் கெட்டவங்களுக்கு கெட்டவங்களாகவும் அரசியல் தலைவர்கள் எப்படியெல்லாம் இருக்காங்க, அவங்க உள்ளவங்க பெரும்பாலும் நல்ல அரசியல் தலைவர்கள், ஒரு இடத்த ஆளக்கூடியவங்க, அவங்கெல்லாம் கடகராசியை பொறுத்தவங்களாக இருப்பாங்க. அந்த சூழலில் இருக்கிறவங்களுக்கு எங்கே வந்திருக்கு? 9ல் வந்திருக்கு. ஆமாம், அவன் யார் வராவன்னா 6ஆம் அதிபதி 7 8 9 கூடையவன், 6க்கும் 9 கூடையவன் கர்மஸ்தானத்தில் 10ல் வந்திருக்குது.
ம். ம்ஹ்ம்.
அப்போ 10ல் வந்திருக்கிறதுனால என்ன பண்ணால், அவன் 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பான்.
ம். ம்.
அப்போ பார்க்கறதுனால இவங்க எதிர்பார்க்கறது நடக்கும், செயல் நடக்கும்.
ம்.
இருந்தாலும் அவருக்கு லக்கு லக்கு தான்.
ஓகே.
அவரை பொறுத்த வரையும் செய்கிற தொழிலில் ஒரு பக்கம் மன ஓச்சல், அமைதி, ரெஸ்ட் எடுத்து அவர் செயல்படணும்.
ம். ம். ம்.
அது அவங்கவுங்க யுக்தியை பொறுத்தது.
ம்.
அது அதே சிம்ம ராசிக்காரவங்களாக இருக்காங்க.
ம். ம்.
இந்த சிம்ம ராசிக்காரவங்க மாதம் மாதம் வந்து வரும்போது அவங்களோட பலன் மாறி மாறி வரும்.
ம்.
அது அதனால் அவங்களுடைய எண்ணங்கள் என்ன, அந்த கமாண்டிங் பவர், வீட்டுக்கு அதிகாரத்தன்மையாக உள்ளது, யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது, இது மாதிரி குணாதிசயங்கள் உள்ளவங்களுக்கு அங்கே வந்து எங்கே வந்து உட்காந்துருக்கான் அவன் வந்து யார் 5 கூடையவன், அதே நேரத்தில் 8 கூடையவன் 9ல் போய் உட்காந்துருக்கான்.
ஓகே. ம். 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 ம்.
எதுக்கு சிம்மத்துக்கு வந்து 5 கூடையவன் குரு, அதே வந்து 8 கூடையவனும் குரு, 9ல் போய் உட்காந்துருக்கான்.
ம். ம்ஹ்ம். ம்.
அந்த இடத்துல உட்காந்துட்டு 5ஆம் பார்வையாக தான் இடத்தையே பார்க்குறான்.
ம்.
அதனால் இவங்க என்னன்னாக்கா பெரும்போக்காக சொல்லிடுவாங்க, அதுக்கு என்ன செஞ்சிடலாம், அதுக்கு மாதிரி பண்ணிடலாம்.
ம்ஹ்ம். ம்.
இப்படி கேட்டவன் இவனை தேடிக்கிட்டு அலைவான், சொன்னவன் எஸ்கேப் ஆகிட்டு இருப்பான்.
ம்.
ஏன்னு கேட்டால் அஷ்டமாதிபதி அவனே 8ஆம் அதிபதி ஆகிட்டான்ல, ஏன்டா வாயை கொடுத்தோன்னே அது நம்ம சொன்னது தப்புன்னு உணர்ந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் சிம்மராசிக்காரவங்களுக்கு.
ம். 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 ம்ஹ்ம். ம்.
அது அவங்கவுங்க ஜாதக விதிப்படி உள்ளது.
ம்.
ஏற்கனவே அந்த குரு நல்ல எந்த சூழ்நிலையில் இருந்தாரோ அதுவும் இதுவும் இணைச்சி தான் நம்ம பேசணும்.
ம்.
இது பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஆக்சுவலி நான் வந்து இது மாதிரி வருட பலன்லாம் சொல்ல மாட்டேன்.
ம்ஹ்ம். ஓகே. ம்.
நீ வருடம் என்பது இயற்கையாக இருக்கிற 360 டிகிரி, அதில் போய் இந்த தினப்பலன் பார்க்குறது, வாரப்பலன் பார்க்குறது, மாதப்பலன் பார்க்குறது சரியானது முறை அல்ல.
ம். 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 ம்ஹ்ம்.
ஏன்னு கேட்டால் அது இயற்கையாக பிரபஞ்சத்தில் ராஜாக்கள் காலத்தில் என்ன பண்ணுவோன்னாக்கா இந்த தேச கால வர்த்தமானம் இருக்குல்ல, இந்த 3 மாதத்துக்கு ஒரு தட்பவெட்ப நிலை எப்படி மாறுது, அப்போ வந்து எப்படி விளைச்சல் வரும், அப்போ மன்னர்கள் என்ன பண்ணணும், அந்த நாட்டு மக்கள் பிரஜை எங்கே பாதிப்பு வருவாங்க, அந்த யுக்திக்காக அது வகுத்தது.
ம். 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 ம்ஹ்ம்.
அது மன்னர்களுக்காக. எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்னாலும் உன் தனித்தனி ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நீ பார்க்கணும், உன் ஜாதகத்தை தான் வச்சு பார்க்கணும், இந்த பொது பலனை வச்சு பார்க்கக்கூடாது.
ம்.
அது மாதிரி பார்க்கறதுனால எல்லாரும் இது ஒரு பொழுதுபோக்காக வச்சுருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால் இந்த இடத்துல நம்ம நேயர்களும் இதை கேட்கட்டும், ஆனாலும் அவங்களே அவங்க யூகிக்கிட்டோம்.
ம். Okay sir.
நம்ம கிரகத்தை பொறுத்து தான் அந்த மேசத்தில் இருக்கிற அந்த குரு வரும்.
ம். ம்.
அது கூட மாறப்போகுது.
ம். ம்.
நான் இந்த பலனை சொல்லிக்கிட்டு இருப்போம், அது வருஷப்பிறப்பு முடிஞ்சோன்னே அது மாதிரி அந்தன ஓடி போயிடும்.
ம்ஹ்ம்.
அப்போ மாறுமா இல்லையா?
ஓகே, ஓகே சார். ஆமாமா. ம்.
அது மாதிரி அப்போ கிரக மாற்றத்தை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னுங்க. இப்போ வருஷப்பிறப்பு கேட்குறோம், அப்புறம் கிரக மாற்றத்தை பற்றி கேட்போம், அப்போ மாறுதா இல்லையா?
ம். ம். ஆமாமா. ம். ம்.
அப்போ இந்த பலன் மாறும்.
ம்.
அதே கன்னியாராசிக்காரங்களாக இருக்காங்கன்னுங்க, அவங்களுக்கு வந்து
ம். ம்.
பாதகாதிபதி போய் 8ல் இருக்கார்.
ம்.
8ல் இருந்தாலும் பாதகஸ்தானத்திலேருந்து அந்த 8லேருந்து 12 விரயத்தை பார்ப்பான்.
ம்.
இவங்க வந்து எப்பொழுதுமே கன்னியாராசிக்காரவங்கள் வந்து எல்லோருக்கும் நியூட்ரலாகவே இருந்து பழகினவங்க, எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியவங்கன்னு நினைப்பாங்க.
ம். ம்ஹும். ம்.
ஆனால் என்ன நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் எடுத்துவாங்க.
ஆஹா.
எப்படியா இருந்தாலும் அவங்க கெட்ட பேரோடு தான் அவங்க வாழ்ந்தாகணும்.
ம்.
அது இன்றைக்கி 8ல் இருக்கிறதுனால யாருக்கோ உதவி செய்ய போய் இவங்க போய் மாட்டிக்குவாங்க.
ம். ம்.
யாருக்கோ ஏதோ செய்ய போய் செஞ்சவங்க இவங்களை இழுத்து விட்ருவாங்க.
ம்.
அதில் அவங்க கவனமாக இருக்கணும். இப்போ துலா ராசிக்காரவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நேராக 7ல் இருக்குது.
ஓகே. ம். ம்.
அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வயிற்றுல மச்சம் விழும், கன்னத்தில் மச்சம் விழும், முதுகில் மச்சம் விழும், அங்க சாமுத்திரிகா லட்சணத்தில்.
ம்ஹும். ம். ம்.
ஏன்னு கேட்டால் அந்த மேசராசியில் வரும்போது என்ன கேட்டால் அந்த சுக்கிரனுடைய பவர்லையும் அந்த சூரியனோட பவரில் வரும்பொழுது என்னென்னா மச்சங்கள்லாம் எப்படி விழுன்னு கேட்டால், சில ராஜகிரகங்கள் இருக்குல்ல, அந்த ராஜகிரகங்களில் ராஜகிரகங்கள் பயணிக்கும் போது ஒரு செவ்வாய், சூரியன், குரு இவங்கெல்லாம் ராஜகிரகத்தை உடையவங்க.
ம். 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 ம்.
அவங்க வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃப்ளாஷ் வந்து ஒரு கரெக்டான ஆங்கிளில் இதாகும்.
ம்.
வரும்போது சாமுத்திரிகா லட்சணத்தில் வந்து அந்த ரேஸ் விழும். இது வந்து நம்ம 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாமாங்கன்னு சொல்கிறோம், இது மாதிரிலாம் சொல்லலாம்.
ம். ம்.
அது மாதிரி ஒரு மனிதனோட உடலில் வந்து அவங்களுடைய அங்க சாஸ்திரப்படி அவங்களுடைய ஸ்கின்னோட பவர், அவங்களோட இயற்கையின் நிலை, இதை பொறுத்து அந்த இது அமையும்.
ம். ம்.
இது வந்து கன்னியா லக்னத்துக்கு கன்னியா ராசிக்கு உடையவங்க.
Okay sir. ம். ம்.
துலா ராசிக்காரங்களுக்கு என்னன்னு கேட்டால் பரவாயில்ல.
ம். ம்.
அவங்களுக்கு ஏன் பரவாயில்லைன்னு கேட்டால் இவ்வளோ நாள் அவஸ்தைப்பட்டு அவங்க கொஞ்சம் தன்னைத்தானே திருத்திக்கிற நிலைமையில் இருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால் அதை நியூட்ரல்னு தான் சொல்லலாம்.
ம்.
இதே வந்து விருச்சிக ராசிக்காரவங்க அவங்க என்னதான் அவஸ்தைப்பட்டாலும் சரி, தான் செய்கிறத செஞ்சுட்டு அவதிக்கு ஆளாகி ஜோசியரை தேடி அலைவாங்க.
ம். ம். ம்.
ஜோசியர்கிட்ட போய் வம்பு வழக்காத இருக்கணும்.
ம்.
அதுதான் இந்த நேரத்துக்கு உள்ளது.
ம்ஹும்.
வருஷப்பரப்பாதும் போய் எந்த ஜோசியரிடம் போய் வார்த்தையை கொடுத்துட்டு அந்த குரு சாபம்னு ஒன்று வரும்ல, அது பண்ணி விட்ரும்.
ம். ம். ம்.
அது 8ல் இருந்துக்கிட்டு 6ல் இருந்துக்கிட்டு ருணரோகம் பிணி பீடை தொல்லை தொந்தரவு கொடுக்கறது பதில் ஆனால் நட்பு கிரகங்கள் தான்.
ம்ஹும். ம். ம். ஓகே. ம்.
அதை நம்ம ஒரு நல்ல கல்யாண வீட்டுக்கு போயிருக்கோம், ஒரு பந்தியில் போய் உட்காந்துருக்கும்போது தம்பி கொஞ்சம் எழுந்திரிச்சிக்க, ஒரு விஐபி வராரு, அப்போ எழுப்பி விட்டால் எப்படி இருக்கும் கோவம், அப்படி மாட்டிக்குவாங்க.
ம். ம். ம்.
இப்போது இந்த இது விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு.
ம்.
இதே தனுசு ராசிக்காரவங்க இருக்காங்களே, அவங்க எப்பொழுதுமே குரு போகிற பாதையை பார்க்க மாட்டாங்க.
ம்.
குருவோட ஒளி நம்ம மேலே படுதான்னு அந்த குருவோட ஒளியை பார்க்கும்போது 9ஆம் பார்வையாக இருக்குது.
ம்.
தான் வெட்டியை தான் பார்த்தாவே வலுவுள்ளதாக இருக்கும், அவங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
அடுத்தது அப்படி வளர்ச்சியை கொடுத்துட்டு அடுத்தது பின்னாடியே குரு பயிற்சி மாறிடும்.
ம்ஹும்.
அந்த ஆனால் சூரிய சாரத்தில் 9ஆம் அதிபதியோட சாரத்தில் இருந்து பண்ணினாலும் கூட அவங்கவுங்க ஜாதகத்துக்கு அந்த 9ஆம் அதிபதி அந்த சூரியனும் எங்கே இருந்ததோ அதை பொறுத்து தான் அது மாறும்.
ம். ம்.
இது வந்து ஒரு ஜனங்கள் எல்லாரோடைய கேள்விக்கும் பதில் சொல்கிறது மாதிரி ஒரு பொது விதி தான் இது, பயனுள்ளது அல்ல.
ம். ம். ஓகே. ம்.
நம்மளுடைய இதுபடி அது இல்லை, அவங்கவுங்க சாஸ்திரத்தை பொறுத்தது.
ம். ம். ம்.
அடுத்தது இந்த எல்லாரும் பார்க்குறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு திருப்தி வேணும்ல, அதுக்காக இது சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம். ஓகே. ம்.
இப்போ மகர ராசிக்காரவங்க இருக்காங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு அந்த வீட்டு அதிபதி இந்த மகரத்தில் உச்சமாக இருப்பான்.
ம். ம்.
இந்த வீட்டு அதிபதியோட சனி அங்கே நீச்சமாக இருப்பான்.
ம்.
ஆனால் அவன் வந்து இன்றைக்கி 3ஆம் பார்வையை பார்க்குறான். அப்படி பார்க்குறதுனால அவங்களுடைய செயல்பாடுகள்லாம்
ம்.
ஒரு எண்ணங்களை எதை ஏற்கனவே ஆசைப்பட்டிருந்தாங்களோ அது திடீர் திடீர் செஞ்சு விட்ருவாங்க.
ஓகே.
செஞ்சுட்டு அதில் எப்படி எஸ்கேப் ஆகிறதுன்னு பார்க்குறதுக்காக கோயில் குளங்கள் போவாங்க. போகும்போது அதையும் செஞ்சு விட்ரும், இதையும் செஞ்சு விட்ரும்.
ம்.
ஏன்னு கேட்டால் அந்த மாதிரி ராசிக்காரவங்களுக்கு இப்போ 7 நாள் சனி தானே, போக வந்து போகிற நேரத்துக்கு நல்லது செய்யணும்ல, அந்த நல்லது சேர்த்து மூணாம் பார்வையாக அவர் அந்த குரு இருந்த இடத்த பார்த்துட்டான்ல, பார்த்துட்டு அவசரப்பட்டு செய்ய விட்டுட்டு சில பேருக்கு திருமணங்கள் யோகங்கள் நடக்கும், அவங்க எண்ணங்கள் இருக்கும்.
ம். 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 ஓகே.
கொஞ்சம் நிலையில் உயர்ந்த நிலை தாழ்ந்த நிலைன்னு பார்க்காத அவங்களோட மனப்பக்குவம் ஓரளவு நல்லாயிருக்கும்.
ம்.
வெளிநாடு போகிறவங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்கும்.
ம்.
அதே கும்பராசிக்காரவங்களாக இருந்தாங்கன்னா யாராவது கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல இவங்க போய் நின்று வந்தால் நல்லது.
ம்.
ஏன்னு கேட்டால் இவங்களோட கிரக பவர் ரேஸ் என்ன பண்ணுன்னா சிரசில் இருக்கும்.
ம்.
அந்த நேரத்தில் தான் அசதி வரும், மன கஷ்டங்கள் வரும். அதை பார்க்காதான். ஏன்னு கேட்டால் அவன் அஞ்சாம் பார்வை இவனுக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறான், இவன் போய் அங்கே நின்னா தான் அந்த ஒளி இவனுக்கு கிடைக்கும்.
ம். ம். ம்.
அதனால் மறைஞ்சிருந்தாலும் அந்த ஏழில் படுற அந்த ஒளியை இவங்க வாங்கிறதுக்கு எங்கேயாவது கும்பாபிஷேகம் பண்ணுற இடங்களுக்கு போகணும்.
ம். ம்.
மீனராசிக்காரவங்களாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு குடும்பங்கள் அமையிறதும் மற்றபடி ஒரு ஏதேனும் ஒரு தொழில் மாற்றத்தையும் அவங்களுக்கு கொடுக்கும்.
ம். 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 ம்.
இப்படி தான் இந்த வருஷப்பிறப்பு போகுது.
ம்.
பின்னாடியே தொடர்ந்து தொடர்ந்து குரு பயிற்சி வருது, அதில் மாறி போயிடும்.
ம்.
இது வந்து பொது பலன் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஆனால் இயற்கையில் பிறந்த பலன் இருக்க பார், அது நீ கர்மத்தை எடுத்து வந்ததை அந்த கர்மம் என்ன செஞ்சு வச்சிருக்கியோ அதுக்கு ஏற்றது போல்தான் அது நமக்கு பலனை தரும்.
ம். ம். சார், அதே மாதிரி இந்த 12 ராசிக்காரர்கள் அல்லது 12 லக்னக்காரர்கள் இவங்களாம் எந்த கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க சார்.
நான் வந்து இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் நான் சொல்கிறது நம்ம நேயர்களுக்கு புரியும் கண்டிப்பாக.
ம். ம். ம்.
ஏன்னு கேட்டால் இவங்க வந்து ரொம்ப அற்புதமான நபர்கள்ன்றது நான் உணர்ந்திருக்கேன், உணர்றேன்.
ம். ம்.
உடல் என்ற கோவிலுக்குள் உள்ளம் என்ற தெய்வத்தை என்னைக்கு பார்க்குறீங்களோ அன்னைக்கு தான் அந்த கோவில் குளம் என்றாலே உங்களுக்கு விவரம் புரியும்.
ம்ஹ்ம்.
நீ கோவிலுக்கு போகிறதுனால் உனக்கு அந்த பாவங்களோ புண்ணியங்களோ கூடவோ குறைவோ செய்ய போகிறது இல்லை. நீ என்னைக்கு உன் ஆன்மாவை, உன்னுடைய மனதை, உன்னை நீ எப்பொழுது புரிஞ்சு உன்னோட செயல்பாட்டில் நிற்கிறியோ நீ ஆறாவது அறிவில் தெளிவாக வந்துட்டேன்னு அர்த்தம்.
ம். ம். ம்ஹ்ம்.
அந்த அறிவுக்குள்ளே பார்த்தோன்னா 7 இந்த 9 கிரகங்களும் வேலை செய்யவே செய்யாது.
ம்ஹ்ம்.
ஆத்மா சுத்தி பண்ணிட்டாவே அங்கே கிரகங்கள் வேலை செய்யாது, கோவில் குளம் போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
இவங்க இருக்கிற இடத்துல அந்த தெய்வங்கள் வந்துவிடும்.
ம்ஹ்ம்.
ஆத்ம சுத்தி பண்ணிட்டாவே வந்துடும்.
ம்.
அதை இயற்கை உங்ககிட்ட வர்றதா இல்லை இயற்கை தேடி நீ ஓடுறதா? எந்த பக்கம் ஓடுவ, எவ்வளோ தூரம் ஓடுவ, எவ்வளோ காலங்கள் ஓடுவ?
ம். ம்.
நீ ஏன் ஓடுற? நீ உள்ளே உட்கார வையி, நீ உட்காரு.
ம்.
அந்த ஆன்மாவில் உள்ள நமச்சிவாயன்ற பஞ்சாசர மந்திரம் என்பது உடல் கூறுகள்.
ம்.
அந்த நமசிவாயன்ற பஞ்சாசரம் 51 ஏன் போட்டு வச்சுருக்காங்கன்னா, அந்த சக்கராசை வந்து நீ இயக்க கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், உங்களுள்ள அற்புதமாக இருக்குது.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
அப்படியே கூடு விட்டு கூடு பாயலாம்.
ம்ஹ்ம்.
சின்ன குன்றா மாறலாம், ஒரு பெரிய குன்றா மாறலாம், சின்ன மணலாகலாம், தண்ணியில் நடக்கலாம். எல்லா அற்புத சக்தியும் உங்ககிட்ட இருக்குது. உன்னுடைய பெற்றோர்கள் எவ்வளோ காலங்காலமாக தவம் இருந்து இந்த ஒரு பிறவியை கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பிறவியை பயன்படுத்த கற்றுக்கணும்ன்றதான் இதன் மூலமாக நான் சொல்கிறேன்.
என்ன மாதிரியான தானம் பண்ணா நமக்கு ஈஸியா பலன் கிடைக்கும் சார்?
அதாவது அவங்க கிரகத்துக்கு இன்னைக்கு என்ன திசை புத்தி அந்தரங்கள் நடக்குது, அது யாருடைய கர்மாவை சார்ந்து இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த கர்ம பலன் என்ன மாதிரி இடத்துல போனால், எந்த திசையை நோக்கி எந்த நேரத்தில் இவங்க போனான்னு அவங்க ஜாதகத்தின் படி கேட்டு அதன்படி போனாங்கன்னா அலைச்சல் இருக்காது.
ம். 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 ம்ஹ்ம்.
இல்லைன்னா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா அலைய வேண்டியது வரும்.
ம். ம்.
அலையாத இருக்கணும்னாக்க உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து எனக்கு சொல்லுங்கன்னு தான் கேட்கணுமே தவிர எல்லாருக்கும் நடக்குதே எனக்கு ஏன் நடக்கலைன்னு கேட்கக்கூடாது.
ம். ம். ம்ஹ்ம்.
இதில் மாறினாங்கன்னா அது தானாகவே மாறும்.
ஓகே. ம். Okay sir. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டுல ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ராசியே தெரியாம இருக்கும். ஸோ நீங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் சொன்னீங்க. இப்ப ராசி தெரியாதவர்கள்லாம் என்ன மாதிரியான பூஜை பண்ணா நல்லது சார்?
எப்படியும் மனிதன்ற ஆறாவது அறிவு செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அவன் பிறந்த வருஷம் தெரியல, வயசு தெரியல, நீ ஏன் ராசியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற?
ம். ஆமா. ம். ம்.
ஏன்னு கேட்டால் இப்பெல்லாம் இந்த தெரியாது போகிற அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஏன்னு கேட்டால் ஆஸ்பத்திரியில் ஆதார கார்டு வரையும் குத்தி கொண்டுகிட்டு வந்தது தான்.
ம். ம்.
நான் 1986 ஆதார கார்டுக்காக டெல்லி பார்லிமெண்ட்டில் சந்திரசேகர் பீரியடில் நான் ஒரு கேபின் மினிஸ்டர்கிட்ட உருவாக்குனது தான் இந்த ஆதார கார்டு.
ம். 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 ம்.
இதை நான் வந்து வலியுறுத்தி இந்த இடத்துல சொல்கிறேன்.
ம். ம்ஹ்ம்.
உனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன இல்லை, நான் பிறந்ததுலேருந்து மரணம் வரையும் என் தாய் தந்தையரை மாற்ற முடியாது, நீங்கள் வச்சுருக்க ஜாதி மதத்தெல்லாம் மாற்ற முடியாது.
ம். ம்.
ஆனால் நான் இத்தனாந்தேதி படித்து முடித்தேன்னா இத்தனாந்தேதி வேலைன்றதை கவர்மெண்ட்டு கொடுக்கணும், அதை நான் எதிர்பார்க்குறேன்.
ம்.
இல்லை உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணுமா, அதெல்லாம் வேணாம். ஏன் மதராஸ்காரன்ட்ட வார்த்தையை கொடுத்த, நான் அவனுக்கு 2 திட்டு விழுந்தது. அப்படி வந்து நீ எங்கே இருக்க?
ம்.
நான் பஞ்சாபில் இருக்கேன்.
ம்.
நீ போ, உனக்கு அதுக்கு சார்னா நான் போன வருஷத்துலேயே அங்கே ஆதார் கார்டுக்கு உள்ள நம்பர் மாதிரி அதை கொடுத்தாங்க.
ம்ஹ்ம்.
மற்ற நாடுகளுக்கு போகிறதுக்கு ஒரு ஆதாரம் இருக்குது, இதுக்கு இல்லைன்னு அப்போ உருவாக்குனது இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இதே மாதிரி இன்றைக்கி நான் சொல்கிறேன், ஓடுதளத்தை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் இணைய ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
இணைய ஆரம்பிச்சிருந்தா உங்களுக்குள்ளே இருக்க அபூர்வ சக்திகளை வள்ளலார் ஆசைப்பட்டது மாதிரி ஜாதி மதமெல்லாம் இருக்காது.
ம்.
எல்லா மனிதரும் அன்பாக நேசித்து அவங்கவுங்களுக்கு இடையூறு இல்லாத இருப்பாங்க.
ம். ம்.
பிறர் மனது நோகாமல் வாழுவதற்கான வழிமுறைகள் நடக்கிற தன்மை நம் மக்களுக்கு இருக்குது.
ம். Okay sir. ம்.
இந்த பிறவி அது மாதிரி தான் எடுத்திருக்குமா.
ஓகே சார். நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9342115466 என்ற எண்ணிற்கு Whatsapp பில் உங்களது பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு Whatsapp மூலமே தகவல் அனுப்பப்படும்.